இலந்த மரம் கன்று அதை காய் வச்சிருக்கு இந்த மரத்துல எல்லாம். சின்ன கன்று இது. இது பெரிய மரம், இலந்த மரம். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இலந்த மரம் நிறையா பேர் சாப்பிட்ருப்பாங்க சின்ன வயசில். எண்பது தொண்ணூறில் பிறந்தவங்க சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் ப அதோட மரத்தோட அடித்தூர். இதெல்லாம் காய் காய்ச்சிருக்கு. அதோட பழம் கீழே நிறையா கொட்டியிருக்கு. இந்த இடத்துல யாரும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற பழம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழமானோடனே சிவப்பாயிரும், காயாக இருக்கும்போது பச்சையாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது பழம். நாங்கள்லாம் சின்ன வயசில் நிறையா தின்றுருக்கோம். கீழே நிறையா கொட்டி கிடக்கு. யாரும் பறிக்க இப்போதைக்கு யாரும் பறிக்கிறது இல்லை. எல்லாம் பெரிய பிள்ளைய ஆனோடனே பறிக்கிறதில்ல. இப்போ உள்ள பசங்கள்லாம் இதெல்லாம் விரும்பி சாப்பிட்றதில்ல. நிறையா இருக்குது. இப்போ உள்ள பசங்கள்லாம் யாரும் சாப்பிட்றதில்ல. எல்லாம் பீஸா பர்கர்னு சாப்பிட்றாங்க. நிறைய பழமாக பழுத்து கொட்டியிருக்கு.
இந்த பழம்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.